இல்ல, அந்த பதினேழு வயசு பையனை எப்படியும் உள்ள விட்டுருப்பாங்க. பதினேழு வயசுக்கு மேற்பட்டவர்னா ஓட்டு இது இருக்குங்களே.
இல்லை, பதினேழு வயது பதினெட்டு வயது பையன்களுக்கு இடையில உடல் ரீதியாக வித்தியாசம் தெரியாதுங்க. இங்கே ப்ளஸ் ஒன் பையன், ப்ளஸ் டூ பையன், டென்த்து ஸ்டாண்டர்ட் பையன் மூணு பேரையும் பாருங்கள், ஒன்றும் பெருசாக வித்தியாசம் தெரியாது. அவன் உள்ளே போகிறான், அவனை வாக்காளர் நினச்சி விட்டுருக்கலாம். அவன் ப்ரெசைடிங் ஆஃபீஸர் எப்படி ஓட்டு போட அனுமதிக்கிறாங்க தானே பேச்சு. பையனுக்கு என்ன வயசுங்கிறது பேச்சு இல்லைங்க. ப்ரெசைடிங் ஆஃபீஸர் நீங்கள் ஓட்டு போடலான்னு சொல்லி அந்த பட்டனை அமுக்குறாரு. இவர் பட்டனை அமுக்குனா தான் அவன் ஓட்டே போட முடியும். அப்போ இவர் ஏன் அமுக்குனார்? அப்போ இவருக்கு என்ன தண்டனை? அதான் அங்கே முக்கியம்.
ஓகே, இப்போ அவர் கைது பண்ணியிருக்காங்க. அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன மேற்கொள்ளணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க தேர்தல் ஆணையத்து மீது?
அந்த சம்பந்தப்பட்ட போலிங் டீம் இருக்கு இல்லைங்களா, ப்ரெசைடிங் ஆஃபீஸர்லேருந்து அத்தனை பேரையும் முதல்ல சஸ்பெண்ட் பண்ணணும், அடுத்து அரெஸ்ட் பண்ணணும், தகுந்த செக்ஷனில் போடணும். தேவைப்பட்டால் குண்டர் சட்டத்திலேயோ தேசிய பாதுகாப்பு சட்டத்திலேயோ கைது பண்ணலாம். மனித தவறுகளை மிருகத்தனமாக ஒடுக்கணுங்க. இதை வைத்துக்கொண்டு மிஷின் மீது பழி போடுவதற்கு யாராவது முயற்சி பண்ணால் அவனை தூக்கி முதல்ல உள்ள போடணும். மதிப்புக்குரிய ராகுல் காந்தியும் அகிலேஷ் யாதவும் அந்த வீடியோவை, அது ஒரு வீடியோவாக வந்திருக்குன்னு சொல்கிறாங்க, அதை அவங்க வெளியிட்டிருக்காங்க. அது தேவையற்றது. அதாவது தேர்தல் ஆணையமானது அதன் மீதான நம்பிக்கையை குலைக்கக்கூடிய செயல்கள். ஒரு நேஷனல் லீடர் ராகுல் காந்தி இந்த தேர்தல் ஆணையத்தின் மீதான நம்பிக்கையை குலைக்கக்கூடிய செயல்களில் ஈடுபடுவது அநாகரிகம். அந்த சின்ன பையன் செஞ்சதுக்கும் அவர் செஞ்சதுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது.
நடந்தது தானே எடுத்து சொல்லியிருக்காருங்க சார்.
இல்லை, நடந்ததை எடுத்து சொல்வதும் போது நீங்கள் அது அது என்ன சமூகத்தில் என்ன பின்விளைவை ஏற்படுத்தும்? நீங்கள் சொல்லும்போது சொல்லும்போது சேர்த்து சொன்னீங்களா? ஒரு தப்பு மிஷின் பண்ணதா ம மனுஷன் பண்ணதான்னு பார்க்கணும். அதெல்லாம் அவர் பார்க்கலையே. நல்ல படித்தவர், அறிவாளி ராகுல் காந்தி. இது மிஷின் மேலே தப்பு இல்லைங்கன்னு அவர் சொல்லலையே.
ஓகே சார், இப்போ இன்னைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஐந்தாவது கட்டமாக வந்து தேர்தல் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு இந்தியாவில். இந்த ஓட் பர்சன்டேஜ்ன்றது பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டை விட குறையிறதுக்கு காரணம் என்னங்க சார்? கடந்த தேர்தலை விட இப்போ கம்பேர் பண்ணுறப்போ?
ஏங்க, இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா வெயில் அடித்து கொள்ளுதுங்க. எங்கே பார்த்தாலும் மஞ்சள் நிற எச்சரிக்கை, ஆரஞ்சு நிற எச்சரிக்கை. அது மட்டும் இல்லாமல் வெயில் அந்த அலை, ஹீட் வேவ், ஹீட் வேவ்லாம் வந்து ஆட்கள் செத்து போவாங்கங்க. எனவே அதனால் நேச்சுரலாக அது குறையுது. இது வந்து இயற்கையான காரணம். இதில் வேறு மனித காரணங்கள் இருப்பதா எனக்கு தெரியல.
ஓகே சார், இப்போ நிர்மலா சீதாராமன் அவங்க கணவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, கட சமீபத்தில் வந்துட்டு பாஜக வந்துட்டு இந்த டைம் வந்து பெரும்பான்மையை ஏற்படுத்தாது வாக்குல, ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இரநூறு தொகுதிக்கு மேலே இரநூறு சீட்டுக்கு மேலே வெற்றி பெறாது அப்படின்னு சொல்லி அவரோட கருத்து சொல்லியிருக்காரு. உங்க கருத்து என்னங்க சார்?
இதில் கருத்து யாரும் சொல்ல முடியாதுங்க. நீங்கள் இது வந்து செஃபாலஜி, தேர்தல் முடிவு முன்கூட்டி க கணித்து சொல்லக்கூடிய விஷயம்.